ஷியாக்கள் தான் ஆண்டு கொண்டிருந்தார்கள். 12 லட்சம் 12 லட்சம் மைல் பரப்பளவு ஆண்டு கொண்டிருந்தார்கள் ஷியாக்கள். ஆனால் அந்த ஷியாக்களை எல்லாம் திருத்தி இன்னைக்கு ஈரான் என்ற ஒரு சின்ன பகுதியில சில லட்சம் ஷியாக்கள் தான் வாழ்கிறார்கள் என்று சொன்னால், இவர்களை எல்லாம் திருத்தி கொண்டு வந்த புரட்சியாளர் சையதுனா அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். அது மட்டுமல்ல, பைத்துல் முகத்தஸை போராடி மீட்டு எடுத்த சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய சிப்பாய்களிலே நான் சிலுவை யுத்தம் செய்த எதிரிகளுக்கு மத்தியிலே என்னுடைய படைகளில் இருந்தவர்கள் சுமார் 4000 பேர் அப்துல் காதர் ஜீலானி அவர்களுடைய சீடர்கள் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். உலகத்துல இந்த துனியாவில மிகப்பெரிய சாதனையாளர் அப்துல் காதர் ஜீலானி. வெறுமனே நம்ம நினைக்கிறோம் தலப்பா கட்டிட்டு தஸ்பீ உருட்டிக்கிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஃபாத்தியா ஓதிட்டு இருப்பாங்க. இல்ல, அவர்களுடைய புரட்சி என்பது சாதாரண புரட்சி அல்ல. அவர்கள் அந்த புரட்சி செய்யாவிட்டால் ஷியாக்கள் இன்னைக்கு அதிகமாக ஆகியிருப்பார்கள். அப்போ பல லட்சம் மைல் பரப்புள்ள அந்த மக்களை எல்லாம் மார்க்கத்தின் பக்கமாக மீட்டி எடுத்தார்கள். சரி, ஹயாத்தோடு இருக்கும் பொழுது அவங்க துவா செஞ்சாங்க. ஒரு பேய் பிடித்த ஒரு பிள்ளை, பல ஆண்டுகளாக உடம்பு சரியில்லாத ஒரு பிள்ளை கொண்டு வராங்க. அப்துல் காதர் ஜீலானி இறைவனுடைய பெயரால் சொல்கின்றேன், காய்ச்சலே போன்னு சொன்னாங்க, போச்சு. பல கஷ்டங்களை அல்லாஹ் தஆலா அவருடைய வாயால் இறைவனுடைய பெயரால் அந்த கஷ்டத்தை போக்கு என்று சொன்னால் போக்கி விடுவார்கள். அந்த சக்தி இப்ப இருக்குமா? இல்ல, உயிரோடு இருக்கும்போது இருக்கும் ஹஜ்ரத்து, மௌத் ஆயிட்டா அந்த பவர் அல்லாஹ் புடிங்கிருவான் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை. அப்ப இறந்து போனவர்கள் மண்ணறைக்கு சென்றதற்கு பிறகு நமக்காக துவா செய்ய முடியுமா அப்படின்னு சொன்னா, காலையில கூட ஒரு ஹதீஸ் படிச்சேன். ஒரு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அறிவிக்கின்றார்கள், ஒரு நபித்தோழர் ஒரு டென்ட் கொட்டாயை அமைத்து ஒரு இடத்திலே தங்குகிறார். தங்கும் பொழுது இரவுல அந்த பூமிக்கு கீழே இருந்து தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற சூரத்துல் முல்க் ஓதக்கூடிய சத்தத்தை அவர் கேட்கிறார். திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஏன்னா பூமியிலிருந்து சம்பந்தமே இல்லாம தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க்னு ஓதக்கூடிய சத்தம் வருதுன்னு சொல்லி பெருமானார் இடத்துல காலையில வந்து அந்த நபித்தோழர் கேட்கிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ டென்ட் வச்சு தங்கியிருந்த பத்தி அந்த வீட்டுல அதுக்கு கீழே ஒரு கபராளி அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், அவர் குர்ஆன் ஓதக்கூடிய சத்தத்தை தான் நீ கேட்டேன்னு சொன்னாங்க. அப்போ இறந்ததற்கு பிறகும் குர்ஆன் ஓத முடியும், இறந்ததற்கு பிறகும் இறந்தவர்கள் ஹயாத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்காக துஆ செய்ய முடியும். எப்படி ஆதாரம்? எப்படி போறோம், கபரஸ்தான் இருக்கு, அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லில் குபூரி மினல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்தாங்க. ஓ கபர்வாசிகளே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். வ அலைக்கும் சலாம் அவர்கள் சொல்கிறார்கள். நாம அவங்களுக்கு துஆ செய்ய முடியும், அவங்க நமக்கு துஆ செய்ய முடியும். இது ஒரு ஆதாரம். இன்னொரு ஆதாரம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போறாங்க. மேராஜுக்கு போகும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறாங்க, ஈசா நபியை பார்க்கிறார்கள். நமக்கு தெரியும், உயிரோடு ஹயாத்தோடு இருக்கப்பட்ட நபிகள் நாயகம் மர்ஹூமாக இருக்கப்படக்கூடிய நபிமார்களை பார்க்க முடியும். அப்படி நபிகள் நாயகம் அவர்களை பார்க்கும் போதெல்லாம் தஆலி, எனக்காக துஆ செய்யுங்கள். ஆதிபிதா ஆதம் நபி அவர்களே, எனக்காக துஆ செய்யுங்கள்.